பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய இரண்டாவது திருமுகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் ஒன்பது, இறை வார்த்தை எட்டு. கடவுள் உங்களை எல்லா நலன்களாலும் நிரப்ப வல்லவர். எந்த சூழ்நிலையிலும் எப்போதும் தேவையானதெல்லாம் உங்களுக்கு தருவார். அனைத்து நற்செயல்களையும் செய்வதற்கு தேவையானதெல்லாம் உங்களுக்கு மிகுதியாகவே தருவார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. தகப்பனே, இந்த மாதம் முழுவதும் எங்களோடு கூட இருந்து எங்களை நிறைவாய் ஆசீர்வதித்துக் கொண்டு இருப்பதற்காக உமக்கு நன்றி அப்பா. மீண்டும் என்னுடைய வாழ்க்கையிலே ஒரு நாளை கூட்டி கொடுத்திருப்பதற்காக உமக்கு நன்றி. ஒரு ஆண்டை கூட்டி கொடுத்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் சுவாமி. தகப்பனே, ஒவ்வொரு நாளும் எங்களுடைய ஜெபத்தை கேட்டு அநேக பிள்ளைகளை ஆசீர்வதித்து அவர்கள் ஒவ்வொருவரையும் நீர் தனித்தனியாக சாட்சியாக குடும்பத்தில் நிலைநிறுத்தியிருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. இந்த நாளிலும் கூட நன்றி உணர்ந்த நெஞ்சத்தோடு என் ஆண்டவர் எனக்கு பெரிய காரியங்களை செய்திருக்கின்றார், பிள்ளைகளை ஆசீர்வதித்திருக்கின்றார் என்கின்ற எண்ணத்தோடு உம்மை தேடி நாடி வந்திருக்கக்கூடிய ஒவ்வொரு குழந்தைகளையும், ஒவ்வொரு பிள்ளைகளையும், ஒவ்வொரு தாய்மார்களையும் தந்தைமார்களையும் நிறைவாக ஆசீர்வதிப்பீராக. அவர்கள் ஒவ்வொருவரையும் நீர் அழைத்திருக்கின்றீர், ஒவ்வொருவரையும் நீர் அழைத்து அவர்களோடு பேசுகின்றீர். இந்த நாளிலும் அதிகாலையிலே நீர் அவர்களோடு பேசிக் கொண்டிருப்பதற்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறேன் சுவாமி. உமது வார்த்தைகளினால் அவர்களை திடப்படுத்திடுவீராக. ஆண்டவரே, ஒவ்வொருவருக்கும் நம்பிக்கையும் நா வன்மையையும் அறிவையும் பேர் ஆர்வத்தையும் நீர் அதிகமாய் கொடுத்திருப்பதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கின்றோம். ஆனாலும் தகப்பனே, சோதிக்கக்கூடியவன் பிள்ளைகளை சோதிக்கக்கூடிய வேளையிலே அவர்களுடைய ஆர்வம் குறைந்து போய் பலவீனத்தோடு பாவத்தில் விழுந்து விடுகிறார்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, யார் யாரெல்லாம் பாவத்தில் விழுந்த பிறகு உம்மை தேடி வந்து உம்மிடம் பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெற்றுக்கொண்டு என் ஆண்டவர் எனக்காக துணை இருப்பார், என் ஆண்டவர் என்னோடு கூட இருந்து என்னை வழிநடத்துவார், என் ஆண்டவர் என்னை ஒவ்வொரு நாளும் திடப்படுத்தி பலப்படுத்தி வழிநடத்துவார், நான் குறை கூறாத வண்ணம் என்னுடைய பாவங்களை அறிக்கையிட்டு ஒவ்வொரு நாளும் மனமாற்றத்தோடு என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோடு இணைந்து இருப்பேன் என்கின்ற எண்ணத்தோடு உம்மை நோக்கி செபிக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உமது பரிசுத்த இரத்தம் ஒவ்வொரு பிள்ளைகள் மீதும் ஊற்றப்படுவதாக. யார் யாரெல்லாம் உண்மையிலே என் ஆண்டவர் மட்டுமே எனக்கு போதும், இதுவரை பாவத்தில் வீழ்ந்து கிடந்த நாட்கள் போதும் என்று சொல்லி உம்மை நோக்கி மன வருத்தத்தோடும் ஆண்டவரே மன மாற்றத்தோடும் உம் மன்றாடி கொண்டு இருக்கிறார்களோ அவர்களுடைய பாவங்களை திண்ணமாக மன்னிப்பீராக. இதோ உமது கல்வாரி சிலுவையை தேடி வந்திருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகள் மீதும் உமது கல்வாரி இரத்தம் ஊற்றப்படுவதாக. அவர்களுடைய மனம் ஆர்வம் உடையதாய் இருந்து ஒவ்வொரு நாளும் தகப்பனே யார் யாரையெல்லாம் மன்னிக்க முடியவில்லையோ அவர்களை மன்னித்து ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்களாய் உருமாற வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் சுவாமி. இந்த நேரத்திலும் கூட நீர் எங்களுக்கு பாவ மன்னிப்பை நிச்சயத்தை கொடுத்து எங்களுடைய கூக்குரலை கேட்டுக்கொண்டு இருக்கின்றீரே. வல்லமா வல்லமையான தூதர்கள் எங்களை சூழ்ந்து இருப்பதற்காகவும் ஆண்டவரே உமது திரு உளத்தின்படி செயல்படுவதற்காகவும் இந்த நேரத்திலே உமது பிரசன்னத்தினால் எங்களை நிரப்புகின்றீர். பரிசுத்த ஆவியானவருடைய வல்லமையை தருவீராக. பரிசுத்த ஆவியானவருடைய பலத்தையும் ஆற்றலையும் கொடுப்பீராக. பரிசுத்த ஆவியானவருடைய துணையோடு செயல்படக்கூடிய நல்லதொரு வல்லமை எங்களுக்கு தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த நாளில் நீர் எங்களுக்கு வாக்கு கொடுத்தீரே, கடவுள் உங்களை எல்லா நலன்களாலும் நிரப்ப வல்லவர், எந்த சூழ்நிலையிலும் எப்போதும் தேவையானதெல்லாம் உங்களுக்கு தருவார் என்று. ஆம் தகப்பனே, விசுவாசத்தோடு என்னோடு இணைந்து யார் யாரெல்லாம் அதிகாலையிலே உற்சாகத்தோடும் உம்மை நோக்கி நம்பிக்கையோடும் ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களோ அவர்களை எல்லா நலன்களாலும் நிரப்பிட வேண்டுமாய் உம்மை நோக்கி மன்றாடுகிறேன் அப்பா. எல்லா சூழ்நிலைகளிலும் பிள்ளைகளுக்கு தேவையான எல்லாவற்றையும் கொடுத்தருள்வீராக. நற்செயல்களையும் செய்வதற்கான தேவையான ஞானத்தையும் அறிவாற்றலையும் மிகுதியாக நீர் கொடுத்தருள வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறோம் அப்பா. ஏனென்றால் நீர் செல்வராய் இருந்தும் எங்களுக்காக ஏழை ஆனீரே. ஆண்டவரே, உம்முடைய ஏழ்மையினால் நாங்கள் செல்வராய் மாறுகிறோமே தகப்பனே. உம்மை நோக்கி மன்றாடக்கூடிய பிள்ளைகள் யாரையும் நீர் ஒரு நாளும் வெறுங்கையாய் விடுவது இல்லை. ஆண்டவரே, இந்த நாளிலும் கூட நீர் ஒவ்வொரு பிள்ளைகளையும் நிறைவாக ஆசீர்வதித்து மிகுதியான செல்வங்களினால் நிரப்புகின்றீரே. அதற்காக உம்மை துதிக்கிறோம் அப்பா. உம்மை போல் எந்த ஒரு தெய்வமும் இந்த உலகத்தில் இருப்பது இல்லை. உம்மை போல் இந்த உலகத்தில் எந்த ஒரு தெய்வமும் வாழ்ந்தது இல்லை. உம்மை போல் மக்கள் மீது இரக்கம் கொண்ட எந்த ஒரு தெய்வமும் கிடையாது என்பதை நாங்கள் விசுவசிக்கின்றோம், நாங்கள் நம்புகிறோம் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த காலகட்டங்களிலே அநேக பிள்ளைகள் மனம் உகந்து அநேக பேருக்கு உதவி செய்து கொண்டு இருக்கிறார்கள். அவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். தன்னிடம் இருப்பதை மற்றவர்களோடு பகிர்ந்து கொண்டு இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். அவர்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். ஏழிய ஏழை எளிய மக்கள் மீது இரக்கம் கொண்டு அவர்களுக்கு பல வகையிலும் உதவி செய்கிறார்கள். படிப்பு காரியங்களாய் இருக்கலாம் ஆண்டவரே, பண காரியங்களாய் இருக்கலாம், அல்லது உணவுகள் கொடுத்து உதவி செய்யலாம்.
எல்லோரையும் நீர் ஆசீர்வதிப்பீராக. அநேக மக்களுக்கு நல்ல இதயத்தை கொடுத்து இருக்கின்றீர். அதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. தகப்பனே, ஆனாலும் எங்களுடைய வாழ்க்கையிலே அநேக துன்பங்கள் உண்டு, அநேக சோகங்கள் உண்டு, அநேக பிரச்சனைகள் உண்டு, கவலைகள் உண்டு. ஆனாலும் நீர் எங்களுக்கு வாக்கு கொடுக்கின்றீரே. ரெண்டு கொரிந்தியர் ஒன்றாவது அதிகாரம் ஐந்தாவது இறை வார்த்தையிலே, கிறிஸ்து நமக்காக மிகுதியாக துன்புற்றார், அதுபோல் அவர் வழியாக நாம் மிகுதியாக ஆறுதல் பெறுகிறோம் என்கின்ற வார்த்தையின்படி நாங்களும் மிகுதியான ஆறுதலை பெற்று துன்பத்தின் நடுவிலே என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நாடி தேடி நடக்கக்கூடிய அன்பு பிள்ளைகளாய் உருமாறிட வேண்டுமாய் மெய் நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, என்னுடைய வாழ்க்கை இதோடு முடிந்தது. எனக்கும் என்னுடைய கணவருக்கும் இடையே பயங்கர பிரச்சனைகள் இருக்கின்றது. ஒரு சந்தோஷம் இல்லை, திருமண வாழ்க்கையிலே ஒரு மகிழ்ச்சி இல்லை, திருமண காரியங்களிலே எங்களுக்கு ஒரு சுமூக உறவு இல்லை என்று சொல்லி மன வருத்தத்தோடு இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகளை ஒப்பு கொடுக்கின்றேன். அவர்களுக்கு இருக்கக்கூடிய அந்த இன்னல்களையும் மன கஷ்டங்களையும் மன காயங்களையும் மன கசப்புகளையும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் சுவாமி. குடும்ப வாழ்க்கையில் இணைந்திருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளும் தங்களுடைய குடும்பத்தோடு மகிழ்ச்சியாய் இருக்கும்படியாகவும் ஆண்டவரே மிகுதியாக ஆறுதலை பெற்று நீர் அவர்களோடு கூட இருந்து செயலாற்றிட வேண்டுமாயும் உம்மை நோக்கி மன்றாடுகிறோம் சுவாமி. ஆம் தந்தையே, இந்த நாளிலும் கூட யார் யாரெல்லாம் நோய்வாய்ப்பட்டு மருத்துவமனையில் இருக்கிறார்களோ, மருத்துவமனையிலே ஐசியூவில் சிகிச்சை பெற்றுக் கொண்டு இருக்கிறார்களோ, ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் இந்த கொள்ளை நோய்களினால் பாதிக்கப்பட்டு மனசோர்வுற்ற நிலைமையில் இருக்கிறார்களோ, பலவீனத்தோடு இருக்கிறார்களோ, மனக்குழப்பத்தோடு இருக்கிறார்களோ, அவர்களை ஒப்பு கொடுக்கிறேன் சுவாமி. நீர் அவர்களோடு கூட இருந்து அவர்களுக்கு ஆறுதல் கூறி அவர்களை திடப்படுத்தி பலப்படுத்தி நோய்களில் இருந்து விடுதலை கொடுத்து அவர்களுக்கு மனதில் சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் கொடுத்து வீட்டிற்கு அழைத்து வந்து ஆண்டவரே உமது பிறந்த நாளை மகிழ்ச்சியோடு கொண்டாடக்கூடிய பிள்ளைகளாய் மாற்றிட வேண்டுமாய் மை நோக்கி செபிக்கிறேன் சுவாமி. இந்த அருமையான நேரத்திலும் கூட எங்கள் குடும்பத்தில் மரித்து போன ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். நேற்றும் இன்றும் மரித்த ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். மறக்கப்பட்ட கைவிடப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் மை நோக்கி ஜெபிக்கிறோம் தகப்பனே. இந்த நேரத்திலே நீர் எங்களோடு எங்கள் சார்பாக இருப்பதற்காக நன்றி. எங்கள் சார்பாக இருந்து எங்களுடைய ஜெபங்களை கேட்டு பதில் தந்து கொண்டு இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னை, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் கன்னி தாயே, உமது அன்பு பிள்ளைகளாகிய எங்களுக்கு ஒவ்வொரு நாளும் மகன் ஆறுதலாய் இருப்பதைப் போல ஒவ்வொரு நாளும் அந்த இரக்கத்தின்படி நாங்கள் வாழக்கூடியவர்களாய் உருமாற எங்களுக்கு அந்த ஆற்றலை பெற்றுத்தர வேண்டுமாய் மன்றாடுகிறோம் தாயே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.